தேசிய கட்சிகள். என்னென்ன தேசிய கட்சிகள் இருந்தன என்று பார்க்கலாம் வாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் ஏஓ ஹியூம், அதாவது ஆலன் அக்டோயின் ஹியூம் தான் ஸ்டார்ட் பண்ணார். இதோட சின்னம் வந்து கை சின்னம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எம்என் ராய் என்றவர் ஸ்டார்ட் பண்ணார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட சின்னம் வந்து சோளம் சின்னம். சோளம் அப்படி இல்லைனா கதிர் அருவாள் ரெண்டுமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட சின்னமாக இருந்திருக்கு. இந்திய கம்யூனிசம் கட்சி இது வந்து மார்க்சிஸ்டாக பேஸ் பண்ணி வரும். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் நம்பூத்ரி பட், யார் நம்பூத்ரி பட்டுன்றவர் ஸ்டார்ட் பண்ணார். இதோட சின்னம் வந்து சுத்தியல், கதிர் அருவாள், நட்சத்திரம் இது எல்லாமே இதோட சின்னமாக இருந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய். யார்? அடல் பிஹாரி வாஜ்பாய். இதோட சின்னம் வந்து தாமரை. இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு இருக்குது. அதுக்கு ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இதோட நேம் வந்து பாரதிய ஜன சங்கம். ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இதோட நேம் என்ன? பாரதிய ஜன சங்கம். இப்போ பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. பகுஜன் சமாஜ் கட்சி. பகுஜன் சமாஜ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கன்ஷி ராம் ஸ்டார்ட் பண்ணார். இதோட சின்னம் வந்து யானை சின்னம். திரிணாமுல் காங்கிரஸ். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மம்தா பானர்ஜி ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட சின்னம் வந்து பூ சின்னம். தேசியவாத காங்கிரஸ் கட்சி. இதை யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா சரத் பவார்ன்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணார். இதோட சின்னம் வந்து கடிகார சின்னம்.